நாதா குமரா நமவென்று அரணார் ஓதாய் என ஓதியது எப்பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடு மலர்பாத குரமின் பத சேகரனே. இந்த பாடலின் பொருள், கந்த பெருமானே, பிரம்மனும் மற்ற தேவர்களும் அவர்கள் சிரங்களில் சூடிக்கொள்ளும் தாமரை போன்ற பாதங்களை உடையவரே, குரமகளான ஸ்ரீ வள்ளி தேவியின் பாதங்களை உங்கள் சிரத்தில் சூடிக்கொள்பவரே, குருநாதா குமரா உங்களுக்கு வணக்கம் என்று வணங்கி எனக்கு உபதேசித்தருள்வாய் என்று சிவபெருமான் கேட்க, நீ அவருக்கு உபதேசித்தது எப்பொருள், அதை அடியேனுக்கும் உப உபதேசித்து அருள்வீராக. ஸோ இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன சொல்கிறாங்க, முருகனோட பாதம் வந்து மூணே மூணு இடத்துல தான் படுமா. ஒன்று வந்து அந்த மயிலோட மயில் மயில் மேலே ஏறும்போது ஒரு தடவை, அவர் கீழே இறங்கும் போது பார்த்தீங்கன்னா தேவர்கள் வந்து அவங்களுடைய தலையை காட்டுவாங்களாம், அங்கே ரெண்டாவது தடவை. மூணாவது தடவை வந்து அடியார்கள் நம்மளாம் இருக்கோம் இல்லைங்களா, நம்மளோட பக்தியில தான் அவரோட கால் பதியுமா, சரிங்களா. இந்த மூணு இடத்துல தான் முருகனோட கால் இருக்கும் அப்படின்னு சொல்லி பாதங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இருக்க முருகன் வந்து அவருக்கு அவருக்கு யாரை வந்து ரொம்ப விரும்புறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி வள்ளி, அவங்க மேல ரொம்ப அன்பு அவருக்கு. அப்படி இருக்க குருநாதர் அப்படி இருக்க குருநாதர் வந்து முருகன். குமரா குருநாதா உங்களுக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாங்கன்னா சிவன் சொல்றாராம். சிவன் வந்து தலைவர் இல்லைங்களா, அவர் சிவனுக்கு வந்து ஓம் என்ற பிரணவத்தோட பொருள் அவருக்கு தெரியல. அதனால என்ன பண்றாரு, தன்னோட பையன்கிட்டயே கேட்கிறாரு, அப்பா எனக்கு என்ன விஷயம்னு சொல்லுப்பா அப்படின்ன உடனே சிவபெருமான் கேட்டவொடனே முருகன் என்ன பண்றாரு, அந்த ஓம்ன்ற பிரணவத்தோட மீனிங் வந்து சிவபெருமான் கற்றுக் கொடுத்துட்றாரு. அந்த மாதிரி அவருக்கு மட்டும் கற்றுக் கொடுத்தா போதுமா, எனக்கும் சொல்லி கொடுப்பா அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் முருகனை பார்த்து இங்கே பாடுறார். மிக்க நன்றி.